நீங்கள் சப்பாத்தி செய்ய போகிறீங்களா? உங்களுக்கு சைட் டிஷ் ஏதாவது தேவைப்படுதா? சப்பாத்தி செய்கிறீங்களா? இட்லி செய்கிறீங்களா? தோசையா? எதுவாக இருந்தாலும் கவலையை விடுங்க. இந்த ஒன்று போதும், செமையாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி தான். சட்னி இல்லைங்க, ஊறுகாய் தொக்கு எப்படினாலும் வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான வீடியோனா, இப்போ தக்காளி சீசன் இல்லைங்களா? தக்காளி ரொம்ப சீப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா விவசாயிங்கெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நமக்கே 15 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கிற போது அவங்க அறுவடை பண்ணி இத்தனை நாள் பாதுகாத்து பயிரிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. எனக்கு இதெல்லாமே சில டைம்லலாம் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கும். அதாவது விவசாயிங்களுக்கு சேர வேண்டியது சேர்றதில்லை, சரிங்களா? இவங்களே எல்லாம் எடுத்து கொட்டுறதெல்லாம் நான் வீடியோவில் பார்த்தேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஆட்கள் வச்சு பறித்து அதை வந்து கீழே கொட்டுறாங்கன்னா பார்த்துக்கோங்க, மாடுங்கள்லாம் திங்கிற மாதிரி பள்ளத்துலலாம் போடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ தக்காளி வந்து சீசனாக இருக்கிறதால செஞ்சு வச்சு தக்காளி ஊறுகாய் தொக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு மாதம் 2 மாதத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். நல்லா நல்லெண்ணெயில் தண்ணி இல்லாமல் நல்லா சுண்ட வணக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு 2-3 மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் ஏற்கனவே இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு 5வது வீடியோவோ 6வது வீடியோவோ தக்காளி ஊறுகாய் மாதிரி போட்டிருக்கேன், சரிங்களா? அது வந்து நான் வேக வச்சு எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை அரைச்சி எடுத்து செஞ்சுருக்கேன், பூண்டெல்லாம் போட்டு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்த்தோம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பழுத்த தக்காளி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அந்த உள்ள தக்காளிக்குள்ளே மேலே இருக்கு இல்லையா, அந்த கருப்பரெல்லாம் கட் பண்ணிவிட்டு மிக்சிக்குள்ளே போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதான் நான் சொல்லிட்டேன், அது ம். சாம்பார் சாதம் வர.
நான் பாருங்கள் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அய்யய்யோ! வேணும்னா நான்
உங்களுக்கு இதில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். நம்ம தண்ணியே விட வேண்டியதாக இல்லை, சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, 1 கிலோவோ அரை கிலோவோ 3/4 கிலோவோ எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம்னா கூட கெடாமல் வச்சுக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கோங்க. ஒரு 4-5 வரமிளகாவை நான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். 2 பல் பெரிய 2 பூண்டு பூண்டை உரித்து போட்டிருக்கேன். அந்த பல் பல்லாக போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வணங்கணும், சரிங்களா?
நல்லா வணங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டோட தக்காளி எல்லாம் போடும்போது உங்களுக்கு செமையாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி விழுதை இதில் கொட்டிக்கலாம். பார்த்துங்க, மேலெல்லாம் தெறிக்கும், தக்காளி வந்து செதறும், தெளிச்சுட்டே இருக்கும் மேலே. பார்த்து நம்ம பக்குவமாக பத்திரமா செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். சரிங்களா? உப்பு போட்டாச்சு. நம்ம கொதிச்சு கொதிச்சு கம்மியாகுங்க, கிரேவி கம்மியாகும். அதனால் நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. பத்தலைனா கூட நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் நிறைய வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். சரிங்களா? வேறு எதுவும் போட வேண்டாம். தனியாத்தூள் அதெல்லாம் ஒன்றுமே போட வேண்டாம். சரிங்களா? நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியை இதில் விட்டுக்கலாம். விட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா கிளறி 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 கொதி வந்து சுண்ட சுண்ட நம்ம விடலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு அடுப்பில் ஒரு சின்ன வடைச்சட்டி வச்சுருக்கேன். அதில் கடுகு, வெந்தயம் இதெல்லாம் நம்ம வறுத்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சரிங்களா? பெருங்காயம் இந்த மூணும் நான் கடுகு உளுத்தம்பருப்போடு கலந்துருக்கிறதால அது ஒரு 5-6 இருக்குது, இருந்துட்டும் பரவாயில்லன்னு நான் விட்டுட்டேன். வெறும் கடுகாக இல்லை, அதையே நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். கடுகு, வெந்தயம், பெருங்காய கட்டி அதையும் வறுத்து நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை போடும்போது உங்களுக்கு ஊறுகாய் டேஸ்ட்டு கொடுக்கும். சரிங்களா? நல்லெண்ணெயில் இந்த பொடி போட்டு நம்ம நல்லெண்ணெயில் தக்காளி ஊறுகாய் செய்யும் போது செம்மையாக இருக்கும். அது ஊறுகாவும் சொல்லுவாங்க, தொக்குன்னு கூட சொல்லிக்கலாம். சரிங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒருக்கா செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். செஞ்சு ஒரு பாட்டில் கண்ணாடி பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச பொடியை மொத்தமே போட வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இல்லைன்னா கசப்பு எடுத்துக்கோ. பாருங்க எப்படி இருக்கு. கொதிக்க கொதிச்சு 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 சுண்ட சுண்ட உங்களுக்கு அப்படியே பார்க்கறதுக்கே எப்படி தெரியுது பாருங்க. செம்மையா இருக்குங்க இது. அப்படியே அள்ளி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. இட்லிக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முக்கியமான ஒரு பொருளும் நான் ஆட் பண்ண போகிறேன். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வெல்லம் கரைச்சி கொஞ்சம் பாகு எடுத்து டம்ளரில் பாட்டிலில் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன் எப்போவுமே யூஸ் பண்ணுறதுக்கு. அதுதாங்க கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு விட போகிறேன். சரிங்களா? விட்டுருக்கேன், அது எப்படியோ வீடியோவில் போகாமல் போயிடுச்சு.
இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ செம்மையாக பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. கலர்ஃபுல்லாக அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இதை ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் கூட வச்சுக்கலாங்க. இன்னும் கூட நீங்கள் நல்லா சுண்டை விட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.